Hello friends, welcome to VK Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ரெசிபியோட பேர் மசாலா இட்லி. அதுக்கு முதல்ல ஒரு பேனில் 3 டீஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கணும். உங்கள் வீட்டில் எப்பயாச்சும் இட்லி மிச்சமாச்சுன்னா இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அதில் கொஞ்சம் சோம்பு ஆட் பண்ணிக்கணும். இப்போ அதில் கருவேப்பிலை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கணும். எண்ணெய் தெறிக்கும், அதனால் பார்த்து பண்ணுங்கள். இல்லை இப்போ அதில் வெங்காயம் ஆட் பண்ணிக்கணும். இப்போ அதில் தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு அதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ அதில் 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா அதை கலந்து விட்டுக்கோங்க. இப்போ அதில் 2 டீஸ்பூன் தனியாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. 2 டீஸ்பூன் கரம் மசாலாவும் ஆட் பண்ணிக்கோங்க. 2 டீஸ்பூன் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த டிஷ்ஷை குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் செஞ்சு தரலாம். ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இப்போ அதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கொஞ்சோண்டு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க அந்த மசாலாவோட. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போது கட் பண்ணி வச்சுருந்த மிச்சமான இட்லியை அதில் சேர்த்துக்கோங்க. அதில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இட்லி மசாலாவோட கலர்ற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ அதில் தேவையான அளவு கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், சுவையான மசாலா இட்லி ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.